அதாவது திருச்சி எம்பியை காணவில்லை, கண்டா வர சொல்லணும்னு சொல்லி போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
அது நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்க இந்த எத்தனை பாக்குறீங்க? இந்த காலையில நீங்க உண்மை என்ன சொல்றீங்க?
உண்மைதான் சார் சொல்றோம்.
நீ இல்ல இல்ல நீ நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்ற, அல்லது யாருக்கும் அடிமையாയിട്ട് சொல்ற.
யார் கேட்டாலும் அதெல்லாம் காட்ட சார். அப்படி கிடையாது.
ஆமா, அப்படிதான் நான் சொல்லுவேன். வேற ஆளு வேற இருக்கானு நீ விடு.
அண்ணா,
seeman பேசுற மாதிரி கட்டவாதத்துல பேசினா தான் நீ எல்லாம் அடங்குவா போல் இருக்கு. என்ன கேள்வி கேட்கற? யாரை பார்த்து கேட்கற? நீ என்ன என்ன பெரிய யோக்கிய மாதிரி மூணு வருஷம் பாக்கணும் நீ சொல்ற. நீ ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? ஒரு சர்டிஃபிகேட் கேட்டானா வேலையை பாரியா?
அண்ணா ஒரு செகண்ட், அண்ணா ஒரு செகண்ட், அண்ணா ஒரு செகண்ட்,
பிரச்சனை என்ன வேணாலும் கேட்பியா?
கிடையாது
ஆ, நிறுத்து, பேச்ச நிறுத்து, பேச்ச நிறுத்து.
அடுத்து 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 அவங்க கோபாலன் சொல்லுங்க.
உனக்கு நீ கேட்கறதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இஷ்டம்னா எடுக்கலன்னு போயிட்டு யார் எந்த பேப்பர், எந்த எந்த டிவி, எந்த டிவியா நீ, எந்த டிவி அது சொல்லு.
சார். போஸ்ட் சார்.
யார்கிட்ட என்ன கேட்கறேன்னு ஒரு தரம் வேணும். நீங்க போய் இப்ப stalin ஐ பார்த்து கேட்பீங்களா? கேளுங்க நான் போய்.
திருச்சி நாடாளுமன்ற, அதாவது திருச்சி எம்பியை காணவில்லை, கண்டா வர சொல்லணும்னு சொல்லி போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
அது நான் ஏற்கனவே சொன்னேன். நீங்க இந்த எத்தனை பாக்குறீங்க? இந்த காலையில நீங்க நீங்க என்ன ரிப்போர்ட் நீ தான் பாக்குறீங்களா? பஸ் நீங்க ஏன் எலெக்ஷன் அஞ்சு வருஷம் எதுவும் இப்படி இப்படி சொன்னீங்கன்னா இப்படி உண்மை என்ன சொல்றீங்க?
சார், நான் நிறைய வாட்டி இப்ப சார் எலெக்ஷன் டைம்ல தான் பார்த்தேன். உண்மைதான் சார் சொல்றோம்.
நீ எங்க இல்ல இல்ல நீ விடுங்க. நீ உண்மை சொல்லையா பொய் சொல்ற? நீ நீ பொய் சொல்ற, நீ பொய் சொல்ற, யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்ற, அல்லது யாருக்கும் அடிமையாയിട്ട് சொல்ற.
நான் சொல்றேன் சார், அப்படி கிடையாது.
ஆமா, அப்படிதான் நான் சொல்லுவேன்.
மூணு வருஷமா
ஏயா மூணு வருஷமே இல்ல, நான் அஞ்சு வருஷமா வந்துட்டு இருக்கேன். நீ பாக்கல நீ சொன்ன நீ ஊர்ல இல்லைன்னு அர்த்தம். இல்ல நீ யார்ட்டையும் காசு வாங்கிட்டு சொல்றேன்னு அர்த்தம். வேற ஆளு வேற இருக்கானு நீ விடு. உனக்கு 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 மாதிரி ஒரு seeman seeman பேசுற மாதிரி seeman பேசுற மாதிரி கட்டவாதத்துல பேசினா தான் நீ எல்லாம் அடங்குவா போல் இருக்கு. என்ன கேள்வி கேட்கற? யாரை பார்த்து கேட்கற? நீ என்ன என்ன பெரிய யோக்கிய மாதிரி மூணு வருஷம் பாக்கணும் நீ சொல்ற. நீ ஏன் சர்டிஃபிகேட் கொடுக்குறது? ஒரு சர்டிஃபிகேட் கேட்டானா வேலையை பாரியா?
அண்ணா ஒரு செகண்ட், அண்ணா ஒரு செகண்ட், அண்ணா ஒரு செகண்ட், சார்.
பிரச்சனை என்ன வேணாலும் கேட்பியா?
அப்படி கிடையாது
ஆ, நிறுத்து, பேச்ச நிறுத்து, பேச்ச நிறுத்து.
அடுத்து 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 அவங்க கோபாலன் சொல்லுங்க.
உனக்கு நீ கேட்கறதெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. இஷ்டம்னா எடுக்கலன்னு போயிட்டு யார் எந்த பேப்பர், எந்த எந்த டிவி, எந்த டிவியா நீ, எந்த டிவி அது சொல்லு.
சார். போஸ்ட் இருக்கு சார். ஏபிபி
உனக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது.
அண்ணா ஒரு செகண்ட்,
மரியாதையை கேட்டா மரியாதையை பதில் சொல்லுவேன்.
திருச்சியில ஒட்டிருக்காங்களே
நிறுத்த திருச்சியில ஒட்டுறதுக்கு ஏயா எல் tamilnadu முழுவதும்
அண்ணா அண்ணா ஒரு செகண்ட், அண்ணா ஒரு செகண்ட், அண்ணா வேணாம் அண்ணா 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 அண்ணா
இல்ல ஒரு இல்ல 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 அதனால ஒரு நிமிஷம் முடிச்சு அது கேட்கல. ஒரு நிமிஷம். tamilnadu முழுவதும் எதிர்கட்சிகளின் சார்பில் எம்பி படங்களை போடாம எல்லா தொகுதியிலையும் எம்பி காலம் ஒட்டியிருக்கான்.
எல்லா இடத்துலயும் ஒட்டிருக்காங்க.
எல்லா இடங்கள்லையும் bjp admk காரங்க எல்லா திருச்சியில மட்டும் இல்ல எல்லா தொகுதி போய் பார்த்துட்டு வாங்க. எல்லா தொகுதியிலையும் எம்பி காணோம், எம்பி காணோம். எல்லா எம்பி என்ன அமெரிக்காவை போயிட்டான். எல்லா எம்பியும் இங்கே தான் திமுக எம்பி, காங்கிரஸ் எம்பி, எல்லா எம்பியும் இங்கே தான் இருந்தோம். எனக்கு என்னன்னா நீ பார்க்கலன்னா நீ வராம போயிட்டேன்னா நான் வழியை நிறுத்தமா? நீ எப்படி சொல்லலாம் நான் பார்க்கல ரெண்டு வருஷம் இப்பதான் பாருங்க, நீ எப்படி சொல்லலாம்? நீ என்ன அரசியல்வாதியா? எனக்கு எதிர்கட்சியா நீ?
அண்ணா ஒரு செகண்ட், அண்ணா ஒரு செகண்ட்,
பேப்பர்காரன்னு பேப்பர்காரன் மாதிரி, டிவிக்காரன் டிவிக்காரன் மாதிரி கேள்வி கேட்கணும்ல.
அண்ணா அடுத்ததா வந்து வழக்கமாவே வந்து பிரதமர் வந்தால ஒரு பிரபலமான நபர்கள் வந்து இப்ப சேருவாங்க சேருவாங்கன்னு சொல்றாங்க. அந்த வரிசையில உங்களையும் சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அவனை செருப்பால் அடிப்பேன்.
அது மாதிரி சொல்றவனே செருப்பால் இனிமே seeman மாதிரி பேசுறேன்னு நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன இது மாதிரி கேள்வி கேட்டீங்கன்னா என்னுடைய பதில் இப்படிதான் இருக்கும். ஏன்ட்ட ஐம்பது வருஷம் அரசியல்ல இருக்கிற என்ன நீங்க உங்களுக்கு என்ன உங்க வயசு, நீங்கெல்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் இருபத்தஞ்சு முப்பது இருக்கும், உங்களுக்கு முந்தி முப்பது வருஷத்துக்கு முந்தைய அரசியல்ல இருக்கேன். யார்கிட்ட என்ன கேட்குறேன்னு ஒரு தரம் வேணும். நீங்க போய் இப்போ stalin ஐ பார்த்து கேட்பீங்களா? கேளுங்களேன் போய். அங்கே பின்னாடி எல்லாம் போட்டு பொத்திடுவான். என்ன ஒரு விவஸ்தை வேணுமில்ல? விவஸ்தை இல்லாம கேட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? எவனாவது ஒருத்தன் இந்த ஊடகம் பேர்ல வச்சுக்கிட்டு ஐயாயிரம் பேர் வியூவர்ஸை வச்சுக்கிட்டு சம்பாதிக்கிறதுக்காக ரூம்ல உட்காந்துக்கிட்டு பொழப்பு நடத்தலாம். நானும் பேட்டி கேட்டா கொடுக்குறேன், பாவம் பொழைச்சிட்டு போறாங்கன்னு. நிறைய சேனலுக்கு நான் தான் பேட்டி கொடுக்குறேன். வேற யாரும் போய் தனியாக ஒன் டு ஒன்லாம் கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுக்குறது போய் தொலைஞ்சு போறான், வாழ்ந்துட்டு போறான்னு தான் சொல்றேன். சில பேர் அதை நம்பியே இருக்கான் பாவம், அதுல ஏதாவது வருமானம் வரும், காசு வரும், போயிட்டு போறான்னு கொடுக்குறேன். அந்த மாதிரி சில பத்திரிகைகள்ல சில பேர் வந்து கண்டதை போட்டுட்டு இருக்கான். அதை எடுத்து பெரிய பத்திரிகைகள், ஒரு பிரபலமாக இருக்கக்கூடிய ஊடகங்கள், அதுல எல்லாம் அந்த மாதிரி கேட்கவும் கூடாது, போடவும் கூடாது. நான் எங்காவது போறது இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்றேன். என்ன உங்களுக்கு ஏன் நீங்க முந்திக்கிட்டு எங்காவது அனுப்ப பாக்குறீங்க? அதனால நீங்க நினைச்சாலும் அனுப்ப முடியாது. அதனால எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும்னு. ஏங்க எவன் செய்தாலும் எனக்கு அது கவலை. எவ்வளவு ஒருத்தன் செய்யறான் ஊடகத்துல, உங்களுக்கு என்ன வந்தது? அவன்.